காவல்துறை வந்து ஆளும் கட்சியினுடைய இன்னைக்கு ஒரு கைக்கூலி மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அடுத்தடுத்து என்ன வருவாங்க? கொடி நடுறீங்க, அனுமதி வாங்கலை, பேனர் வைக்கிறீங்க, சாலையில் இடையூறாக இருக்குது, போஸ்டர் ஒட்டியிருக்கீங்க, கிழிப்போம் இப்படின்ற ஒரு நடவடிக்கையில் தான் இருப்பாங்க. இங்கே கொடியும் நடலை, பேனரும் வைக்கப்படலை, போஸ்டரும் ஒட்டப்படலை. ஏன்னால் போஸ்டரும் பேனரும் கொடி போட்டு தான் தலைவருக்கு கூட்டம் கூடணும், தளபதி அவர்களை பார்க்கணுன்ற எண்ணம் இங்கே யாருக்கும் கிடையாது. அவர் திமுகவுக்கு எப்பவுமே அப்படிதான். ஏன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமா அவனை ஒருபோதும் வளர விட மாட்டாங்க. அது தமிழகத்துல தோன்றிய அனைத்து கட்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு கடைசியாக வந்து சேர்ந்திருக்க, அவர்கிட்ட இருந்து வந்து சேர்ந்திருக்கிற மக்கள் நீதி மையமாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர்ல உள்ள ஆட்களாக இருந்தாலும் சரி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, உடைச்சிருவாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரத்குமார் கட்சியும் உடைச்சிட்டாங்க. எல்லாம் அவங்க பண்ணக்கூடிய அத்தனையுமே உடைக்கிறது தான். திமுக அண்ணா திமுக தான் வேலை.
இஃப்தார் நோன்பு தவெக சார்பில் வந்து நடத்தியிருக்காங்க. அதில் தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் கலந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த இஃப்தார் நோன்புல நீங்களும் கலந்துருந்தீங்க. உங்களை பார்த்து தவெக தலைவர் வந்து நிறைய கையசைவு காமிச்சு சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. அந்த நோன்புல நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கோங்க சார்.
அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இதற்கு முன்பு செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சு இஸ்லாமியர்களுடைய மத்தியில் ஒரு நீங்காத இடத்துல தான் நான் இன்னைக்கு இருக்கிறேன். அவர் எப்பவுமே அப்படிதான் இருக்கிறார் எல்லார் மத்தியிலும். அதை வந்து ஆளும் தரப்பு வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நான் மட்டும்தான், சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்றத ஒரு கட்டமைப்பை, ஒரு பிம்பத்தை அது தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட கலைஞர் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து நீதி கட்சியில் இருந்து அது தொடர்ச்சியாக இன்றைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்குது. அது வந்து ஒரு ஃபேன் ஃபாலோஸ் மாதிரி இன்னைக்கு மாற்றிக்கிட்டாங்க. ஒரு காலகட்டத்தில் முஸ்லீம் லீக் கட்சியோட கூட்டணி வைக்கலாம்ன்ற அளவுக்கு இருந்தது போக இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சீட்டு 2 எம்எல்ஏ அப்படின்றது ஆயிடுச்சு. அது போக இந்த கடந்த தேர்தலில் இன்னும் கொஞ்சம் வித்தியாசம், ஒரு சீட்டு நான் யார் சொல்கிறேனோ அவர் தான் எம்பி அப்படின்றது மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு மாறிடுச்சு. இவர்களுடைய நிலை வந்து இஸ்லாமியர் தலைவர்களுடைய நிலை வந்து இன்னைக்கு வந்து திமுக கிட்ட ஒரு கவலைக்கிடமான ஒரு சூழலுக்கு மாறிடுச்சு. அப்படிதான் இதை பார்க்கணும். அப்போ ஒரு பிரதித்துவம் இல்லாத ஒரு நேரத்தில் இப்படியே தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு நான் உங்களுக்கானவன் தான் 1000 பேர் 1000 சொன்னாலும் எந்த கைகளை கொண்டும் சூரியன் உதிக்கிறதையும் யாரும் மறைச்சிட முடியாது அப்படின்றத சொல்லாமல் சொல்லிட்டு போயிட்டார். எளிமையாக கடந்து போயிட்டார். அப்படிதான் அதை பார்க்கணும். இதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியர்களுடைய இல்லங்களிலும் இவர் நமக்கானவர் தான் அப்படின்றத முடிவு பண்ணி. சுவாரஸ்யம் இதில் வேற என்ன இருக்க முடியும்? ஒரு ஒரு எளிமையானவன், ஒரு எங்கோ ஒரு கடைக்கோடியில் பேசிக்கிட்டு இருக்கக்கூடியவன், நம்ம போய் நம்ம நம்ம பேரை சொல்கிறதுக்கு முன்னாடியே தன்னை பேரை சொல்லி என்னை அழைக்கும் போது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமும் ஒரு விருதும் கிடைத்த போல தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி
அப்போ வந்து நான் வந்து ஆரம்பத்திலேருந்து உங்களுடைய பேட்டிகளாகட்டும் விவாதங்களாகட்டும் அனைத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கண்காணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது வந்து என்னுடைய நான் எப்படி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஆர்வத்தில் கேட்கும்போது நீங்கள் ரொம்ப நல்லா பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு தம்ஸ் அப் போட்டு காட்டுறாரு. உங்களுக்காகவும் உங்களுடைய உரிமைக்காகவும் மக்களுக்காகவும் நிறைய பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
சொல்லி சொல்லி
தமிழக வெற்றி கழகம் எப்பவுமே எல்லாருக்குமானது தான், அதை நீங்கள் ஓப்பனாக உடச்சி பேசுங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது நான் வந்து தளபதி அவர்களுடைய வாயால் கேட்கும்போது தலைவர் என்னுடைய காணொலிகள் பார்க்குறாருன்றது வேறு சிலர்கள் நண்பர்களால் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயமாக இருந்தாலும் கூட, அவரே சொல்லும்போது எனக்கு தெரியும், உங்களை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், உங்களுடைய காணொலிகள் எல்லாமே நேர்காணல் விவாதங்கள் எல்லாத்துலேயுமே நான் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னும் போது நமக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம், நிகழ்ச்சியான ஒரு தருணமாகவும் அமைஞ்சிரும்.
இந்த நிகழ்ச்சிக்கும் கண்டிப்பான முறையில் ஆளுங்கட்சி சார்பாக ஏதாவது இடையூறுகள் கண்டிப்பாக வந்திருக்கும். எந்த மாதிரியான இடையூறுகள் இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முன்னாடி அனுபவிச்சீங்க? அது நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஏதாவது காவல்துறையிட்ட இருந்து அனுமதி மறுக்கப்பட்டதா? எந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தது சார்?
அதாவது காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா அரங்கத்துக்குள்ளே நடத்துறதுனால அவங்களால வேற எதுவும் செய்ய முடியலை.
செய்ய முடியல.
காவல்துறை வந்து ஆளும் கட்சியினுடைய இன்னைக்கு ஒரு கைக்கூலி மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ அப்படி தான் பார்க்கணும். ஆனால் வந்து அவங்க அடுத்தடுத்து என்ன வருவாங்க, கொடி நடுறீங்க, அனுமதி வாங்கலை, பேனர் வைக்கிறீங்க, சாலையில் இடையூறாக இருக்குது, போஸ்டர் ஒட்டியிருக்கீங்க, கிழிப்போம் இப்படின்ற ஒரு நடவடிக்கையில் தான் இருப்பாங்க. இங்கே கொடியும் நடலை, பேனரும் வைக்கப்படலை, போஸ்டரும் ஒட்டப்படலை. ஏனால் போஸ்டரும் பேனரும் கொடி போட்டு தான் தலைவருக்கு கூட்டம் கூடணும், தளபதி அவர்களை பார்க்கணுன்ற எண்ணம் இங்கே யாருக்கும் கிடையாது. தளபதி அப்படின்ற ஒரு ஒற்றை சொல்லுக்காகவே இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான பேர் அந்த இடத்துல குழுமிட்டாங்க. அதை அவர்களால் ஜீரணிக்க முடியல. அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு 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 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு காவல்துறையினுடைய அதிகாரி ஒரு அங்கே இருக்கக்கூடிய கதவை, ஒரு கேட்டை வந்து அவருடைய சார்ஜில் எடுக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பவுன்சர்களை விரட்டுறார், ஒரு அடியாட்களை விரட்டுவது போல விரட்டுறார். அப்போ எதுக்காக அப்படின்னா, எல்லாம் கூட்டம்லாம் கூடிடுச்சு, கார்லாம் அங்கே ரோட்ல வந்து நிற்கிதுன்னா யாரோ ஒருத்தர் தெரியாம அந்த என்ட்ரியில போய் நிற்கலாம். ஆனால் கார் வருவதற்கான வழிகள் இங்கே இருக்கு, கார் பார்க்கிங்க்கு இட வசதிகள் இருக்கு அப்படின்னு. இல்லை இல்லை நாங்கள் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 40க்கும் மேற்பட்ட காவலர்களோட வந்து அந்த இடத்த வந்து அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். இங்கே எந்த பவுன்சரும் இருக்கக்கூடாது. உடனடியாக அங்கே இருந்த உளவுத்துறையை அழைத்து நாங்கள் வந்து அந்த நுழைவாயில வந்து அந்த அதிகாரியிடம் ஒப்படைச்சிட்டோம். இனி இங்கே எந்த நிகழ்வு அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அதுக்கு அவர் மட்டும்தான் தார்மீகமாக பொறுப்பேற்றுக்கணும், இது காவல்துறைக்கு தான் இந்த முழு பொறுப்பும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் ரோட்ல போகக்கூடியவர்கள் அத்தனை பேரையும் அந்த அழைப்புதல் இருந்தால் தான் உள்ள அனுப்பணும். அழைப்புதல் யார்கிட்டெல்லாம் இருந்தோ அவர்களாம் உள்ள அனுப்பப்பட்டாங்க. ஒரு சிலர் வெளியில நின்றுக்கலாம், ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்ததுனால முண்டி அடித்து அவர்களால் உள்ள போக முடியாத வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம், இல்லை பெண்களாக இருக்கலாம். அவர் குறிப்பிட்ட டைமுக்கு வர சொன்ன டைமுக்கு எல்லாரையுமே கொண்டு போய் உள்ள சேர்த்தாச்சு. ஆனால் இவர்கள் திட்டமிட்டு இதை வந்து ஒரு அவர்கள் திமுகவுக்கு எப்பவுமே அப்படிதான். ஏன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமா அவனை ஒருபோதும் வளர விட மாட்டாங்க. அது தமிழகத்துல தோன்றிய அனைத்து கட்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கடைசியா வந்து சேர்ந்திருக்க அவர்கிட்ட இருந்து வந்து சேர்ந்திருக்கிற மக்கள் நீதி மையமாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர்ல உள்ள ஆட்களாக இருந்தாலும் சரி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, உடைச்சிருவாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரத்குமார் கட்சியும் உடைச்சிட்டாங்க. எல்லாம் அவங்க பண்ணக்கூடிய அத்தனையுமே உடைக்கிறது தான். திமுக அண்ணா திமுகவுக்கு தான் வேலை. இப்ப தேமுதிகவை உடைக்கலையா?
சுக்குநூறா நுழைக்கிறாங்க.
எல்லாத்தையுமே உடைப்பாங்க. அண்ணா திமுகவை உடைப்பாங்க. எல்லா கட்சியிலும் ஒரு ஒருத்தரையும் உடைச்சி எடுக்கிறது தான் அவர்களுடைய வேலை. இங்க கட்சியவே உடைக்கலாம், கட்சிக்கு ஒரு அவப்பெயரை உண்டு பண்ணலாம், இஸ்லாமியர்கள் மத்தியில மாற்றான ஒரு விஷயத்துல பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு 2 இஸ்லாமிய தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, வேற வழியே கிடையாது, பேசிதான் ஆகணும் அப்படின்ற கட்டத்துல பேசுவாங்க இல்லையா. அந்த மாதிரி 2 பேரை எடுத்து வச்சு பேசக்கூடிய செயல்களை பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாருமே தெளிவா இருக்கான், இஸ்லாமியர்கள் யாரு, யார் பக்கம் நிக்கணும், நமக்கானவன் யாரு அப்படின்றத முடிவு பண்ணிட்டான். அப்போ வந்து இங்க எந்த விஷயத்தையும் அவர்களால திணிக்க முடியல, அதுக்கான ஒரு முடிச்சை போட முடியல, போட்ட முடிச்ச அவர்களாலவே அவிழ்க்க முடியல.
முடியல.
அந்த ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. அவர் எந்த நிகழ்வுக்காக வந்தாரோ அந்த நிகழ்வு மிகவும் சீரும் சிறப்புமாகவும் செம்மையாகவும் நடந்துருச்சு. அதுல மாற்று கருத்தே இல்லை. அங்க என்ன திட்டமிடுதலோ அந்த திட்டமிடுதல் முடிஞ்சிச்சு. நோன்பு திறக்கும் இஃப்தார் நிகழ்ச்சி நடந்தது. இஃப்தார் நிகழ்ச்சி முடிஞ்சவொடனே தொழுகை நடந்தது. தொழுகை முடிந்தவொடனே வந்த இஸ்லாமிய நண்பர்கள், என்னுடைய அழைப்பை ஏற்று வந்த ஜமாத்தார்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன், நான் என்றென்றைக்கும் உங்களோட தான் இருக்கேன் அப்படின்றத சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கடந்து சென்றுட்டார்.
நன்றி. ஆமா, அரசியல் பத்தி எதுவுமே பேசாம நாகரீகமா நடந்திருக்காரு.
இந்த மாதிரி எந்த தலைவன் இது வரைக்கும் பேசியிருக்கான் தமிழகத்தினுடைய வரலாற்றுல? அது அம்மையார் ஜெயலலிதா காலத்துல இருந்ததாக இருக்கட்டும், கலைஞர் கருணாநிதி காலத்துல இருந்ததாக இருக்கட்டும், எத்தனையோ இஃப்தார் நிகழ்ச்சிகள் இங்க நடத்தப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட காலச்சூழல்கள்ல எந்த இஃப்தார் நிகழ்ச்சியில அரசியல் பேசாம இருந்தது? முஸ்லீம் லீக் நடத்திருக்கு, அண்ணன் திருமா நடத்திருக்கிறாரு, மனிதநேய மக்கள் கட்சி நடத்திருக்கு, ஏனைய சிறு சிறு அமைப்புகள் நடத்திருக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்திருக்குது, எல்லாருமே நடத்திருக்காங்க. ஏன் பிஜேபி கூட நடத்துது இல்லையா?
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மட்டும்தான் நடத்தல, மிச்சம் எல்லா கட்சிகளும் நடத்தியிருக்காங்க.
ஓகே.
அப்போ எல்லாருமே அங்க அரசியல் தான் பேசியிருக்காங்க. வரக்கூடிய தன்னுடைய கட்சிக்காரர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கார்ல கொடி இருக்கக்கூடாது, இதுதான் எந்த அடையாளத்திலையும் வரக்கூடாது. அழைப்பிதழ்ல வரைக்கும் ஒரு காமனான ஒரு அழைப்புதழ் தான். அதுல கட்சியினுடைய கலரோ தளபதி அழைக்கிறாருனோ இல்ல வேறு வார்த்தைகளோ எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது.
தமிழக வெற்றி கழகம் நடத்தும் இஃப்தார் நிகழ்ச்சி.
அவர் நோன்பு இருந்தாரு. நோன்பு துறக்கும் போது ஒரு ஒரு இஸ்லாமியராகவும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரசிகராக கூட இருந்திருப்பீங்க. அவர் வந்து உங்களுடைய கலாச்சாரத்தையும் உங்களுடைய பண்பாடையும் அவர் கடைபிடிக்கிற விதம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஏன்னா நிறைய பேர் வந்து அதை வந்து ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து அவர் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து துறக்கும் போது அது ஒரு நல்ல ஒரு இதாக இருந்திருக்கும் இல்லையா? அவர் நல்ல அனுபவமும் கூட. அவர் எப்படி அதை கையாண்டாரு?
நான் வந்து என்ன, நீங்க என்னுடைய நண்பர், உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு என்ன அழைக்கிறீங்க.
அழைக்கலாம்.
அது வந்து ஒரு பொங்கல் விழாவாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதோ ஒரு பண்டிகைகளா காலமாக இருக்கலாம். அந்த இதுக்கு வந்து நானும் உங்களோடு சேர்ந்து அடுப்பு கூட்டி கரும்பு கட்டி மஞ்சள் போட்டு புது பானையை எடுத்து வச்சு அங்கே இருக்கக்கூடிய கோலங்கள் போடும்போதும் அங்கே இருக்கக்கூடிய ஆட்டம் பாட்டங்களில் கலந்துக்கும் போதும் பொங்கல் வச்சு நீங்கள் பரிமாறும் போதும் நாம் வந்து எடுத்து கொடுக்கும்போதும் இந்த நிகழ்வு எப்படி பார்க்கப்படும்? ஒரு தமிழனா தான் பார்க்கப்படும்.
ஒரு குடும்ப நிகழ்வாக
இங்க சமுதாயம் சார்ந்து எந்த ஒரு வேறுபாடுகளும் இருக்காது. இஸ்லாமியர்கள் வந்து வேற்று கிரகத்திலிருந்து வந்தவர்கள் இல்லை, ஏதோ கால்வாய் வழியா வந்தவர்கள்லாம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஆதி தமிழன் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டான். இங்க இருக்கக்கூடிய அடக்குமுறையின் காரணமாக ஏத்துக்கிட்டான். சகோதரத்துவத்தை பத்தி பேசுறாங்க இல்லையா? இன்னைக்கு பெரியாரை நம்ம எடுத்து வச்சு பேசுறோம். இதை 1500 வருடங்களுக்கு முன்பே நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்துட்டாங்க. சமத்துவம் சகோதரத்துவத்தை சொல்லி தந்துட்டாங்க. அண்டை வீட்டான் பசித்திருக்க நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்டை வீட்டான் தான் சொல்லியிருக்காங்க. பக்கத்துல இருக்க ரசூல் பாய் சாப்பிடாம இருக்காரு, நீ போய் சாப்பாடு கொடுன்னு சொல்லல. அங்க யாரா வேற இருக்கலாம், குமாரா இருக்கலாம், சுரேஷரா இருக்கலாம், ராமனா யாராக இருக்கலாம். அண்டை வீட்டான் பசித்திருக்க நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவத்தை தானே, சமூக நீதியை தானே சொல்லி கொடுத்துருக்குது.
ம்.
நீ உன்னுடைய நண்பராக இருந்தாலும் சகன்ல ஒன்னா உட்கார்ந்து, சகன்றது அரபு வார்த்தையாக இருக்கலாம், கூட்டா உட்கார்ந்து சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இன்னைக்கு தானே இரட்டை கோலையை வந்து ஒழிக்கணும், அதை பத்தி பேசணும். அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு, நீங்க வாய் வச்சு நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா அதை நான் இப்ப நோன்பு இல்லைன்னு நான் குடிப்பேன். இதை உடைச்சு பேசினவர் பழனி பாபா. அவருக்கு என்ன நிலைமை நேர்ந்தது? இங்க சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் பத்தி பேசுறவனுக்கு இதுதான் ஒரு பிரச்சனையா இருக்கும். அவனுடைய இறப்பு கொடூரமானதா இருக்கும். ஏன்னா அவனால இங்க பேச முடியாது. எந்த ஜாதியினரோடும் இஸ்லாமியர்களுக்கு ஒருபோதும் மோதல் போக்கு இருந்திருக்காது. அப்படிதான் இங்க எல்லாமே பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து இவர் ரொம்ப எளிமையாகவும் நமக்குள்ள உள்ள வரக்கூடிய ஒருத்தர் போலவே, நம்ம 10 பேர் நிக்கிறோம்னா இவர் சேரும்போது தனித்துவமா ஒரு ஆளா இல்லை, 10 பேரோட இவரும் 11வது ஒரு ஆளா தான் கலந்துக்கிறாரு. தனக்கான ஒரு மேடை இல்லை
அந்த அது என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு அந்த ஓதுற விஷயத்தை அவருமே அந்த ப்ரொனவுன்ஸ் பண்ணார், சொன்னார்.
சொல்றாரு, அவரு சொல்றாரு, நம்ம என்ன சொல்றோமோ அதை சொல்றாரு.
அது எங்களுக்கு சரியா தெரியல அது எந்த மாதிரின்னு அவர்
இல்ல அதுதான், அதாவது நோன்பு திறக்கிறதுக்கான ஒரு துவா, இறைவா உன்னுடைய உணவை கொண்டு நீ கொடுத்த இந்த உணவை நான் ஏற்று இந்த உணவை உண்டு நீ உன்னுடைய நோன்பை நான் முடித்துக்கிறேன் அப்படின்றதுக்கான ஒரு தமிழ்ல, அது அரபுல சொல்லக்கூடியது, அது அரபுல அவரும் சொல்றாரு.
துவா, ரைட், துவா சொல்றாரு. ஆமா,
அதை திருப்பி தமிழ்லையும் சொல்லுவாங்க. இப்போ ஒரு சிலர் தமிழ்லையும் சொல்லலாம், நீங்க தமிழ்ல ஏன் சொல்லிட்டீங்கன்னு யாரும் கேட்க போறதில்லை. அந்த மாதிரி இருக்கும்போது அதை அவரும் சொல்றாரு, ஃபாலோ பண்றாரு. எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, ஆமீன், ஆமா அப்படின்னு அவரும் அங்கீகரிக்கிறாரு. நம்ம கேட்கக்கூடியது வேற எதுவும் கேட்கலையே இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய என்ன ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப எளிமையா வந்தாரு. அவர் ஒரு பிரம்மாண்டமா இப்படி அப்படின்னு 1000 விமர்சனங்களை சுக்கு நூறா உடைச்சி தகர்த்துட்டு இங்க நான் எளிமையான மகன் தான், உங்களுக்கானவன் தான் சொல்லி வந்து நின்றுட்டு போயிட்டாரு.
திரு வன்னியரசு அவர்கள் வந்து ஒரு கடந்த வாரத்தில் வந்து ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வச்சிருந்தாங்க. குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது, அவர் தவறுதலான இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. இஸ்லாமியர்களால தான் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால தான் எனக்கு ஓய்வு பாதுகாப்பு கேட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை பொய்யாக்குற விதமாக வந்து காமிக்கணுங்கிறதுக்காக இந்த இஃப்தார் நோன்பா, இல்லை வேறு எந்த காரணத்துக்காக இந்த இஃப்தார் நோன்பை வந்து தவெக சார்பில் நடத்திருக்காங்க?
இல்ல, தவெக சார்பில் நல்லா புரிஞ்சுக்கணும், 2ஆம் ஆண்டு துவக்க விழா நடக்கிறதுக்கு முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது தான், அதுல மாற்று கருத்து இல்லை. அவர் சொன்ன கருத்து அதுக்கப்புறமான ஒரு கருத்து தான், சரிங்களா?
ம்.
அதனால அதுக்கும் இதுக்கும் முடிச்சு போட முடியாது.
முடிச்சு போட வேண்டியது.
ஏன்னா அந்த ஹால் அதுக்கு முன்னாடியே புக் செய்யப்பட்டுருச்சு. கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு முன்னாடியே அது புக் பண்ணப்பட்டுருச்சு. அந்த 2ஆம் ஆண்டு துவக்க விழாக்கு முன்னாடியே இந்த நிகழ்வும் திட்டமிடப்பட்டது தான். அது இப்போ பொதுச் செயலாளர் அவர்கள் எனக்கும் அதில் வந்து ஒரு வேலை கொடுத்திருந்தாரு. கட்சியினுடைய சார்பாக ஜமாத்தார்களோட நானும் ஒரு பொறுப்பாளராக இருந்து அங்கே இருக்கக்கூடிய வேலைகளை பார்த்தவன்ற முறையில் இந்த கருத்தை தெரியப்படுத்துகிறேன். இது திட்டமிடப்பட்டு அந்த விஷயத்தை இது இருட்டடிப்பு செய்யணும் இல்லையா? அவங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று தேவை இல்லையா? ஒரு தவறான கருத்தை சொல்லிட்டாங்க, நான் கேட்ட செய்தி தவறாக இருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுட்டு போயிருந்தா யாரும் எதுவும் பேச போறதில்லை.
ம்.
அதை பேசிட்டு அதுலயே நிக்கிறாருல அண்ணன் வன்னி அண்ணன், அவர் மீது எனக்கு வந்து ரொம்ப அன்பும் இருக்கு, பாசமும் இருக்கு, மரியாதையும் இருக்கு. அது அண்ணன் திருமானனாக இருந்தாலும் சரி, வன்னி அண்ணனாக இருந்தாலும் சரி, மாற்று கருத்தில். ஆனால் தவறான கருத்துக்களை பதிவு செய்யும் போது அதை எதிர்த்தோ அதுக்கு சரியான ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடிய இடத்துலயே நான் இருக்கேன். அப்போ அவர் சொன்னது தவறான ஒரு கருத்து தான். அப்படி இருந்தால் நீங்க ஆதாரத்தை காட்டணும். ஏன்னா அப்படிதான் அவருக்கு ஒரு பாதுகாப்பு தேவைன்னா அவர் வந்து வந்தவர்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து வாங்க வாங்கன்னு உடனே நிற்க வச்சிருக்கலாம். அவர் எந்த முன்னுரிமையும் கொடுக்கல. சொல்லல, செயல் செயல் செயல்னு சொல்லிட்டாரு. செயல்ல அத்தனையுமே கடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. இவங்களுக்கு அதை ஜீர்ணிச்சிக்க முடியல. அப்போ நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க அப்படின்னு பேச வைக்கப்படுது. இதுதான் நடக்கக்கூடியது.
நடக்கு. இன்னொரு விமர்சனமும் சொல்றாங்க. துப்பாக்கி படத்துல வரும்போதும் சில விமர்சனங்கள் வந்து அவர் இஸ்லாம் மதத்துக்கு எதிராக நடந்துக்கிட்டாருங்கிற செயல்பட்டாருங்கிறதுக்காக அந்த நேரத்தில் வந்து அவரோட தந்தை வந்து விஜய் அவர்களின் தந்தை வந்து எஸ்ஏசி வந்து இஸ்லாமுக்கு ஆதரவாக ஒரு படம் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை இதோட கோத்து பேசுகிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, திரும்பவும் சொல்றேன், இவர்களுக்கு பேசுறதுக்கு ஒரு கண்டென்ட் ஒன்று தேவை. நான் வந்து ஒரு டைம் லைன்ல நிற்கணும். அப்போ அதுக்கு காரணம் என்ன? நான் பேசிய செய்திகள் தவறுகளை இருட்டடிப்பு செய்யணும். அப்போ இன்னைக்கு பண்ணக்கூடிய ஒரே விஷயம் அவரை பற்றி அவரை இழுத்து விட்டுறணும். அவரை பற்றி இழுத்து விட்டா அதுதான் இங்கே சண்டையாக போய்கிட்டு இருக்கும். அப்போ நான் வந்து இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்றது தான். துப்பாக்கி படம் யார் இயக்குனர், யார் தயாரிப்பாளர், ஏன் அவங்கள பற்றி பேசவே மாட்டீங்க? இயக்குனர் தானே எழுதியிருப்பாரு, கதை வசனம் யாரு?
வசனம் எழுது.
அப்போ அவரெல்லாம் நீங்க கேட்டிருக்கணும் இல்லையா? கமலஹாசன் எல்லாத்தையுமே சொந்தமா தயாரிப்புல பண்ண விஸ்வரூபத்தினுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு திமுகவினுடைய பக்கம் இருக்குல்ல. அமரன் படத்தினுடைய தயாரிப்பு எப்படி? அந்த படம் நல்லா இருக்கு, எல்லாருக்கும் போட்டு காட்டணும், தன்னுடைய மகன் வாங்கி விற்கிறாரு, அந்த படத்தை திரையிடல் பண்றாரு, அதை பார்த்துட்டு வந்து படம் நல்லா இருக்குன்னு வரைக்கும் வெக்கமே இல்லாம பேட்டி கொடுத்தாருல. இவர் சமூக நீதி பேசக்கூடிய முதல்வரா? அப்ப சமூக நீதியை பேசக்கூடிய யோகியதையும் அதிகாரமும் உங்களுக்கு இருக்கா? அப்ப அன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருந்த இஸ்லாமியர்கள் அப்படியே பொங்கி எழுந்து கூட்டணியை விட்டு வெளியில வந்திருக்கணும் இல்ல, வரலையே. அப்ப நீங்க யார் உன்னுடைய பிரதிநிதியா இருக்கீங்க? திமுகவினுடைய பிரதிநிதியா இருக்கீங்க. அதுல மாற்றம் இல்லைல்ல. இதை பார்த்துக்கிட்டு இருக்கான், அவனுக்கான நேரம் வந்துருச்சு, அதை செயல்படுத்துறான். இதை இப்படிதான் பார்க்கணுமே தவிர்த்து எனக்கான ஒரு தலைவனை தேடிக்கிட்டு இருந்தேன். எனக்கான தலைவன் வந்துட்டதுக்கு அப்புறம் இவங்க அத்தனை பேருமே கத்துறாங்க. ஏன் கத்துறீங்க? ஆள் இல்லை, ஒரு வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, எதுவும் தெரியாது, அரசியல்ல போட்டியிடலை, அவர் பாட்டுக்கு ஒரு 10 அரசியலை 10 தேர்தலை சந்திச்சுட்டு போறாருன்னு நீங்க தான் அடுத்து திருப்பி நீங்க தான் ஆட்சி அமைக்க போறீங்க, இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க. திருமாண்ணன் சொல்வதில் ஏதாவது ஒரு விஷயம் நியாயம் இருக்கா? உங்களுடைய கொள்கை என்ன?
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கெடுக்கிறது தான் நீங்க 15 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திட்டமிடுதல் சொல்லிட்டீங்கல்ல, ஏன் உங்களால பேச முடியலன்னு சொல்றேன். உங்க வாய்க்கு எது பூட்டு போட்டிருக்கு? அப்ப நீங்க பெரியாரினுடைய கொள்கையும் சமத்துவத்தையும் நீங்க எப்படி இங்க பேசுவீங்க, முன்னெடுப்பீங்க? இஸ்லாத்தை பத்தி தான், இஸ்லாமியர்களை பற்றி தான் ஆய்வு செஞ்சு PhD வாங்குனீங்க. இஸ்லாம் என்ன சொல்லி தந்திருக்கு, அதை ஏன் பேச மாட்டீங்க?
அவர் பேச மறுக்கிறாரு.
மண்டியிட்டு வாழ்வதை விட எதிர்த்து நின்று நீ சாவதே மேல்னு சொல்லியிருக்குல்ல. நீ யாருக்காக, எந்த சமூகத்துக்காக நிக்கிறியோ அங்க நீ போராடுன்னு சொல்லியிருக்குல்ல. அப்ப அண்ணன் வந்து வாய் மூடிக்கிட்டாரு, அது எனக்கு கஷ்டமா இருக்குல்ல. திரும்ப அண்ணன் வாய் மூடலாம், ஆனா இஸ்லாமியர்களுடைய தலைவர் நாங்கள் பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் வாயடக்கி தானே இருக்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்லக்கூடியது யாரு? இஸ்லாமிய மக்கள் தான்.
மக்கள் தான்.
இஸ்லாமிய மக்கள் இன்னைக்கு அந்த கால்குலேஷன்லாம் போட்டான். நீங்க பேட்டி கொடுத்து நாங்க சொல்றதுதான் எல்லாம், அதெல்லாம் கற்பனையில இருந்துகிட்டு இருக்கணும். ஏன்னா அடுத்த சீட்டு வாங்கணும்ல, அதனால நாங்க சொல்றதுதான் இஸ்லாமிய மக்கள் ஓட்டு அதெல்லாம் கற்பனையில தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வீட்டுல கனவு காண்டுகிட்டு இருக்கிறாங்க.
இனி ஜமாத் மூலமா ஓட்டு வாங்க முடியாதுங்கிறது மக்கள் நிரூபிச்சிருவாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
நியாயமான முறையில நீங்க நடந்தால் வருவாங்க, கட்டுப்படுவாங்க. அநீதிக்கு எதிராக ஒரு விஷயத்தை நீ பண்ணும்போது இன்னைக்கும் நீங்க தொடர்ச்சியா இத்தனை ஆண்டுகளாக திமுக கூட்டணியிலே இருக்கீங்க. நீங்க என்ன பண்ணிட்டீங்க? மக்களுக்காக என்ன போராட்டத்துல வந்து நிக்கிறீங்க? முஸ்லீம் லீக் சொல்லுங்க, தமிழக முஸ்லீம் மனிதநேய மக்கள் கட்சி இருக்கிறீங்க, எல்லாத்தையும் பண்ணீங்க. திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு நீங்க பொங்கி எழுந்திருக்கணும்ல, ஏன் பண்ணல? ஏன் பண்ணல? முதல்வர் போயிருக்கணும்ல, ஏன் பண்ணல? அப்ப நீங்க ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க? அப்ப இஸ்லாமியர்கள் மீது அடக்குமுறை வரும்போது நீங்க அப்படித்தானே இருக்கு. வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வரும்போதும் திமுக மிகப்பெரிய அளவுல என்ன பண்ணிடுச்சு? முத்தலாக் சட்டத்துல மிகப்பெரிய அளவுல என்ன பண்ணிடுச்சு? இதே முதல்வர் இதே சென்னையில நடந்த கல்லூரி விழால உள்ள போகும்போது என் தங்கையனுடைய புர்கா அவிழ்க்கப்பட்டு ஒரு மாற்று மத ஒரு சகோதரியினுடைய துப்பட்டாக்கள் கருப்பு கலர்ல போட்டுக்கிட்டு போயிருந்தா எல்லா சகோதரனுடைய துப்பட்டாக்களும் பறிக்கப்பட்டிருக்குல்ல. யாரு நீங்க? அப்ப இங்க என்ன இருக்கு? அதான் சொன்னார்ல, அங்க பாசிஸ்டுகள், இங்க பாயாசவாதிகளா, நீங்களும் பாசிஸ்டுகள், பாசிஸ்டுகள் தான். அதுல மாற்று கருத்து இல்லை. அது முலாம் பூசி மறைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை தவிடு பொடி ஆக்கிட்டாரு தலைவர்.
மிக்க நன்றி சார். உங்க கருத்துக்களை.
வாழ்த்து.